ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இந்த வார ராசி பலனை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல பார்க்க போகிறது மேஷ ராசி. குரு, சுக்கிரன், கேது, சனி நன்மையை வழங்குவார். பழனி முருகனை வழிபட வாழ்க்கை வளமாகும். அஸ்வினி நட்சத்திரம் விருப்பம் நிறைவேறும். பணிபுரியும் இடத்தில் பிரச்சனை விலகும். வழக்கு சாதகமாகும். உடல்நிலை சீராகும். சனிக்கிழமை விரய சந்திரனால் செலவு அதிகரிக்கும். பரணி தனஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரிக்கும் சுக்கிரனால் பணவரவு அதிகரிக்கும். வியாபாரத்தில் லாபம் உண்டாகும். பொருள் சேரும். முயற்சி பலிதமாகும். ஞாயிறன்று அலைச்சல் அதிகரிக்கும். கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம் சனிக்கிழமை முதல் ராசிக்குள் செவ்வாய் சஞ்சரிப்பதால் செயல்களில் வேகம் இருக்கும். கூட்டுத் தொழில் முன்னேற்றம் அடையும். 2ஆம் இடத்தில் குருவால் எதிர்பார்த்த பண வரவு வரும். தொழில் முயற்சி வெற்றியாகும். ரிஷபராசி ராகு சுக்கிரன் நன்மை வழங்குவார். மகாலட்சுமியை வழிபட உங்கள் விருப்பம் நிறைவேறும். கார்த்திகை நட்சத்திரம் 2, 3, 4 ராசிக்குள் சூரியன் சஞ்சரிப்பதால் பொறுப்பு அதிகரிக்கும். திட்டமிட்ட வேலைகளில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்வீர். வர வேண்டிய பணம் வரும். திங்களன்று செலவு அதிகரிக்கும். ரோகிணி லாபஸ்தானத்தில் யோககரனாக ராகு சஞ்சரிப்பதால் எதிர்பார்த்த பணம் வரும். ஜென்ம குருவால் திருமண வயதிற்கு வரன் வரும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். மிருகசீடம் 1, 2 திட்டமிட்டு செயல்படுவீர். உத்தியோகஸ்தானத்திற்கு எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். இழுபறிவான வேலை முடிவிற்கு வரும். வியாபாரத்தில் தடை விலகும். வருமானம் வரும். செவ்வாயன்று செலவு அதிகரிக்கும். மிதுனம் சனி செவ்வாய் நன்மைகளை வழங்குவார். நரசிம்மரை வழிபட சங்கடம் விலகும். மிருகசீடம் 3, 4 லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாயால் வரவேண்டிய பணம் வரும். புதிய சொத்து சேரும். செல்வாக்கு உயரும். குருவின் பார்வையால் எதிர்ப்பு விலகும். திருவாதிரை சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் கேதுவிற்கு குரு பார்வை உண்டாவதால் சங்கடம் விலகும். உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். பாக்கிய சனியால் தொழிலில் லாபம் அதிகரிக்கும். சிலருக்கு புதிய சொத்து சேரும். புனர்பூசம் 1, 2, 3 குருவின் பார்வைகளால் உங்கள் செயல்களில் ஏற்பட்ட தடை விலகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களின் செல்வாக்கு உயரும்.
மற்றவர்களால் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். கடகம். கேது சூரியன் குரு நன்மை வழங்குவார். நவகிரகத்தில் உள்ள குருவை வழிபட குறை தீரும். புனர்பூசம் நட்சத்திரம். நாளில் லாப குரு சூரியனால் முயற்சி நிறைவேறும். வியாபாரிகளின் விருப்பம் பூர்த்தியாகும். பணியாளர்களுக்கு நெருக்கடி விலகும். மாணவர்கள் முயற்சி வெற்றியாகும். பூசம் நட்சத்திரம். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் கூட்டு கிரகங்களால் வாழ்வில் திருப்பு முனை ஏற்படும். தடைப்பட்டிருந்த முயற்சி நிறைவேறும். திருமண வயதினருக்கு வரன் வரும். ஆயுள்யம். மூன்றாம் இடம் கேது உங்கள் முயற்சியை வெற்றியாக்குவார். லாப குருவும் சூரியனும் செல்வாக்கை உயர்த்துவார். வெள்ளியன்று புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. சிம்மம். புதன் சூரியன் நன்மைகளை வழங்குவார். நவகிரக வழிபாடு நலம் தரும். மகம். ராசிநாதன் 10ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதால் சங்கடம் பனி போல் விலகும். தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடையும். சனிக்கிழமை கவனமுடன் செயல்பட வேண்டும். பூரம். குருவின் பார்வையால் குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். வருமானம் திருப்தி தரும். எதிர்ப்பு விலகும். உடல்நிலை சீராகும். முயற்சி லாபமாகும். செல்வாக்கு உயரும். ஞாயிறு அன்று செயல்களில் நிதானம் அவசியம். உத்திரம் 1. ஜீவனஸ்தான சூரியன் புதன் குருவின் பார்வைகளால் சங்கடம் நீங்கும். பொன் பொருள் சேரும். வேலையில் இருந்த பிரச்சனை தீரும். ஒரு சிலர் புதிய சொத்து வாங்குவர். கன்னி. சனி குரு சுக்கிரன் நன்மையை வழங்குவார். விநாயகரை வழிபட வேண்டுவது நிறைவேறும். உத்திரம் 2, 3, 4. ஆறாம் இட சனியால் நெருக்கடி விலகும். உடல்நிலை சீராகும். எதிர்ப்பு விலகும். வழக்கு சாதகமாகும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். திங்களன்று அமைதி காப்பது நல்லது. அஸ்தம். பாக்கிய குருவால் ஆற்றல் அதிகரிக்கும். செல்வாக்கு உயரும். ஜென்ம கேதுவால் உண்டான குழப்பம் விலகும். எந்த செயலையும் செவ்வாயன்று யோசித்து செய்ய வேண்டும். சித்திரை.
1, 2 சனி குரு சஞ்சார நிலைகளால் சங்கடம் விலகும். வியாபாரம் முன்னேற்றம் அடையும். உத்தியோகத்தில் நெருக்கடி விலகும். துலாம். ராகு புதன் சுக்கிரன் நன்மையை வழங்குவார். பிரத்யங்கிராவை வழிபட சங்கடம் விலகும். சித்திரை. குரு சூரியன் அஷ்டம் ஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் செயலில் நிதானம் தேவை. ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கும் ராகு உங்களை பாதுகாப்பார். உடல்நிலை சீராகும். புதன் அன்று எச்சரிக்கை அவசியம். சுவாதி. ஆறாம் இட ராகுவால் செயல்களில் வேகம் உண்டாகும். செலவிற்கு ஏற்ற வருமானம் வரும். அரசு வழி வேலைகளில் நிதானம் தேவை. புதன் வியாழன் அன்று விழிப்புடன் இருக்கவும். விசாகம். குருவின் பார்வைகளால் பண வரவு அதிகரிக்கும். தாய் வழி உறவுகளின் உதவி கிடைக்கும். வழக்கு சாதகமாகும். வியாழன் அன்று விழிப்புடன் இருக்க வேண்டும். விருச்சகம். செவ்வாய் குரு கேது நன்மையை வழங்குவார். திருத்தணி முருகனை வழிபட வாழ்வில் முன்னேற்றம் உண்டாகும். விசாகம். ஏழாம் இடத்தில் குரு லாபஸ்தானத்தில் கேது சஞ்சரிப்பதால் சங்கடம் விலகும். தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடையும். வருமானம் அதிகரிக்கும். உங்கள் செல்வாக்கு உயரும். திருமண தடை இருந்தால் விலகும். அனுஷம். உங்கள் ராசிநாதன் ஆறாம் இடத்தில் ஆட்சியாக சஞ்சரிப்பதால் ஆற்றல் அதிகரிக்கும். நெருக்கடி நீங்கும். உடல்நிலை சீராகும். இழுபறிவாக இருந்த விவகாரம் உங்களுக்கு சாதகமாகும். புதிய சொத்து சேரும். கேட்டை. ஏழில் குரு, ஆறில் செவ்வாய், 11இல் கேது சஞ்சரிப்பதால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாகும். பொருள் சேர்க்கை ஏற்படும். உடல்நிலை சீராகும். வழக்கு சாதகமாகும். தனுஷு. சனி புதன் சூரியன் கேது நன்மையை வழங்குவார். சனீஸ்வரர் வழிபாடு நன்மை தரும். மூலம். லாபஸ்தான குருவின் பார்வை கேது சஞ்சாரம் ஆகியவற்றால் பலம் பெறுவதால் பணவரவு அதிகரிக்கும். செல்வ செழிப்பு உண்டாகும். புதிய சொத்து சேரும். செயல் வெற்றியாகும். எதிர்பார்த்த தகவல் வரும். பூராடம். ஆறாம் இடத்தில் சூரியனும் மூன்றாம் இடத்தில் சனியும் உங்கள் நிலையில் நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றத்தை வழங்குவார். முயற்சி பலிக்கும்.
வாரம் வருமானம் உயரும். உடல்நிலை சீராகும். உத்திராடம். சனி, சூரியன், கேது சஞ்சாரம் நிலைகளால் குருவின் பார்வைகளால் உங்கள் செயல்கள் லாபமாகும். உத்தியோகத்தில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். வியாபார தொழிலில் இருந்த தடை விலகும். வருமானம் உயரும். மகரம். ராகு, குரு, சுக்கிரன் நன்மை வழங்குவார். மகாலட்சுமியை வழிபட உங்கள் வாழ்க்கை வளமாகும். உத்திராடம். குரு பார்வை ராசிக்கு உண்டாவதால் திட்டமிட்டு செயல்படுவீர். உங்கள் செல்வாக்கு அந்தஸ்தும் உயரும். நெருக்கடி விலகும். முயற்சி வெற்றியாகும். எதிர்பார்த்த பண தகவல் வரும். திருவோணம். மூன்றாம் இடத்தில் ராகுவும் ஐந்தாம் இடத்தில் குருவும் உங்கள் நிலையில் முன்னேற்றத்தை உண்டாக்குவார். முயற்சி வெற்றியாகும். அதிர்ஷ்ட வாய்ப்பு தேடி வரும். தொழில் விருத்தியாகும். லாபம் அதிகரிக்கும். அவிட்டம். முயற்சி லாபத்தை உண்டாக்கும். உத்தியோகஸ்தானத்திற்கு எதிர்பார்த்த மாறுதல் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கும். பணிகள் வெற்றியாகும். வேலைக்காக காத்திருந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வரும். கும்பம். செவ்வாய், சுக்கிரன், புதன் நன்மைகளை வழங்குவார். நவகிரக வழிபாட்டால் நன்மை உண்டாகும். அவிட்டம். 3-2 கடந்த வாரத்தில் ஏற்பட்ட நெருக்கடி விலகும். வியாபாரத்தில் லாபம் சஞ்சரிக்கும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். ராசிக்குள் ராசிநாதன் சஞ்சரிப்பதால் எச்சரிக்கையுடன் செயல்படுவது அவசியம். சதயம். நான்காம் இடத்தில் அதிபதி ஆட்சி பெற்று சஞ்சரிப்பதால் பொன் பொருள் சேரும். வருமானம் அதிகரிக்கும். புதனின் அனுகிரகத்தால் புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகும். சிலருக்கு சொத்து சேரும். மாணவர்களின் கல்வி முயற்சி வெற்றியாகும். பூரட்டாதி. மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாய் குருவின் பார்வைகளால் உங்கள் முயற்சி வெற்றியாகும். தொழில் முன்னேற்றம் அடையும். உடல்நிலையில் பாதிப்பு விலகும். மீனம். சூரியன், சுக்கிரன் நன்மை வழங்குவார். சங்கர நாராயணரை வழிபட சங்கடம் தீரும். புரட்டாதி ராசிக்குள் ராகு, தனஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சரிப்பதால் பின் விளைவுகள் பற்றி யோசிக்காமல் சில செயல்களில் ஈடுபட்டு நெருக்கடிக்கு ஆளாவீர். மூன்றாம் இட சூரியன் உங்களை பாதுகாப்பார். உத்திராடதி. ஜென்மத்தில் ராகு, ரெண்டில் செவ்வாய், ஏழில் கேது, 18இல் சனி என்பதால் நெருக்கடி அதிகரிக்கும். என்றாலும் மூன்றாம் இடத்தில் அதிபதி ஆட்சி பெறுவதுடன் சூரியனும் அங்கே சஞ்சரிப்பதால் தடை விலகும். ரேவதி. ஜென்ம ராகு மனதில் ஆசையை அதிகரிக்கும். நெருக்கடிக்கு ஆளாவீர் என்பதால் மூன்றாம் இட சூரியன் குருவின் பார்வைகளால் விருப்பம் பூர்த்தியாகும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். நன்றி, வணக்கம்.